பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை நீர் பிட்டு கொடுக்கணும், மக்களுடைய செவிகளுக்கு கேட்கணும், புரிந்து கொள்ளணும். ஆவியானவர் எனக்குள்ளிருந்து பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லவர் இயேசு நாமத்தினாலே நீங்கள் நன்மையை பெற உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சுகமா, பலனா, ஆசீர்வாதமா, இந்த நல்ல சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். வார்த்தைக்கு நேராக போகலாம். ஏசாயா 53:12.
அவர் தம்முடைய ஆத்துமாவை
தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி
மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு
அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு
அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து
அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து
அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம்
அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம்
அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்.
பலவான்களை தம்முடைய கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். முழு உலகத்துக்காக, அநேகருக்கு இருக்கு, அநேகருக்காக தன்னை கொடுத்ததுனாலே எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து முழு உலகத்தில் அநேகர் அப்படிங்கிறது கணக்கில்லாதது. அநேகர் பாவத்தை சுமந்ததுனாலே, அநேகர் அக்கிரமத்தை இவரே சுமந்து தீர்த்ததுனாலே பிதா அநேகரை அவருக்கு பங்காக கொடுத்தார். எந்த அளவுக்கு தன்னை முழுமையாக கொடுத்தாரோ அந்த முழு உலகத்தையும் பிதா தம்முடைய குமாரனுக்கே பங்காக கொடுத்தார். மூன்றாவது சொல்லுகிறேன், இது அநேகருக்கு கிடைக்கப்பட்ட மீட்பு. அதாவது மீட்பர் மீட்டுக்கொண்ட எல்லாருக்கும் ஞானமும் பரிசுத்தமும் நீதியுமா இருக்காருன்னு சொன்ன அது விலையேறப்பெற்ற மீட்பு. மூன்றாவது அநேகருக்காக, ஒரு சிலருக்கு மாத்திரமல்ல, அநேகருக்காக கொடுக்கப்பட்ட. ஏன்னா அநேகருடைய அக்கிரமத்தை, அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து தீர்த்ததுனாலே, முழு உலகத்தின் பாவத்தை இவர் சுமந்து தீர்த்ததுனாலே முழு உலகத்தில் உள்ள மக்களையும் பிதா தம்முடைய குமாரனுக்கு பங்காகவே கொடுத்தார். முழு மனுக்குலத்திற்கும். அதைத்தான் சமாரிய மக்கள் சொல்றாங்க, இது உலகத்தின் இரட்சகர், உலக இரட்சகர். அவருக்கு ஒரு பேர் இருக்கிறாங்க சமாரிய மக்கள், இவர் உலக இரட்சகர். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கேட்கிற ஒவ்வொருவருக்காக, முழு உலகத்துக்காக, முழு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்ததினாலே பிதா தன் முழு உலகத்தை அநேகரை அவருக்கு பங்காகவே கொடுத்துட்டார்.
பங்காளிகளாகவே கொடுத்துட்டார். அவரோடு நித்திய மகிமையில பங்கு பெறும்படி கொடுத்துட்டார். பரிசுத்தத்திற்கு பங்கு வந்து பெற்றோர்களாய் நாம இருக்கிற நம்ம அந்த பூமியில வாழுகிற காலத்துல தனக்கு நலமென்று தோன்றுகிற காலம் வரைக்கும் நம்மளை நடத்துறாங்க. இவரோ நித்திய மகிமைக்கண்டு அவருடைய பரிசுத்தத்திற்கு பங்குள்ளராகும் பொருட்டு அவர் நமக்காக நித்திய காலம் வரை நடத்துகிற தகப்பனா. அதனால தேவ பிள்ளை, இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்க, அநேகர் முழு மனுக்குலத்தையும் பிதாவான் தம்முடைய குமாரன் பங்காக கொடுக்கிறார். முழு மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்ததுனால முழு மனுக்குலத்தையும் பங்காக பிதாவான கொடுக்க. இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இவர் நமக்கு மாத்திரமல்ல, அநேகருடைய இதை கேட்கிற நம்ம எல்லாருடைய பாவத்தை சுமந்து தீர்த்ததுனால நம்ம எல்லாரையும் பிதா அவருக்கு பங்காக எடுத்து கொடுத்திருக்கிறார். அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாக இருக்கும்படி, பரலோகத்தில் அவரோடு கூட பங்கு பெறத்தக்கதாக, அவரோடு கூட நம்ம வாசம் பண்ணும்படி, அவரோடு கூட நாம் நிலைத்திருக்கும்படி, நித்திய காலமாய் அவரோடு கூட இருக்கும்படி நம்ம எல்லாருக்காக தன்னையே அர்ப்பணித்த அந்த இயேசு கிறிஸ்துவுடைய மீட்பு வந்து முழு மனுக்குலத்திற்கும் பங்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், இந்த உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். நாம் ஒரு நாள் ஆண்டவர் அறியாத முன்னாடி தூரமாக இருந்தவர்கள், இந்த ரட்சிப்புக்கு தூரமாக இருந்தவர்கள், காணியாட்சிக்கு தூரமாக இருந்தவர்கள், அவருடைய இரத்தத்தினாலே அவரால் மீட்கப்பட்டதனாலே அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நம்ம சமீபமாக அவருக்கு சொந்த பிள்ளைகளாக அவருடைய உறவுக்குள் வந்து விட்டோம். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளை, ஒருவேளை ரட்சிப்பு அனுபவம் இல்லாதவர்களாக இருப்பீர்களானால், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து அந்த கடைசி மணி பொழுதுலையும் அந்த இடத்துல பிதா தம்முடைய குமாரன்ட்ட முழு உலகத்தையும் காண்பித்து முழு உலகத்தையும் பாவத்தை சுமந்து தீர்த்ததினாலே இது அநேகர் உமக்கு பங்காக தருகிற பிதா கொடுத்துட்டார். இன்னும் அநேகரை கிறிஸ்துவுக்கு பங்காளர்களாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனால் இன்னும் அநேகர் பங்காளர்களாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வரப்போறீங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒரு வேளை நீங்கள் தூரமாக இருப்பீர்களானால் அவருடைய இரத்தத்தினால கிடைக்கப்பட்டிருக்கிற மீட்பினாலே அவருக்கு பங்காளர்களாக அவரோடு கூட பங்கு பெறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கும் உண்டு. அதை பெற்றுக்கொள்ள இன்றைக்கே நம்முடைய மீட்பராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவரால் இரக்கத்தை பெற்று மன்னிப்பை பெற்று அவருடைய பிள்ளையாய் வாழும்படி இன்றைக்கே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிங்க, உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க. கர்த்தர்தாமே உங்கள் பாவங்களை மன்னித்து ரட்சித்து அவர் பிள்ளையை ஏற்று நித்திய மகிமைக்கென்று நம்மை பங்காளர் ஏற்றுக்கொள்வாராக. ஆமென்.